Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் பெட்ரோலோட விலை குறைவதாக நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ள போகலாமா? அதாவது இப்போ நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பெட்ரோல் இருக்குல்ல, இதை வந்து E10 பெட்ரோல்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ethanol ஓட அளவு வந்து 10% இருக்குது. பெட்ரோலோட அளவு பார்த்தீங்கன்னா 90% இருக்குது. இதனால கவர்மெண்ட்டுக்கு லாஸ் ஆகுறதுனால தான் நம்மள்ட்ட லிட்டருக்கு 100 ரூபாய்க்கு மேலே விற்கிறாங்க. அதுக்கு மாறாக தான் E20 petrol வந்திருக்கு. இப்போ இந்த E20 பெட்ரோலில் பார்த்தீங்கன்னா ethanol ஓட அளவு பார்த்தீங்கன்னா 20%, பெட்ரோலோட அளவு பார்த்தீங்கன்னா 80% இருக்கு. இதனால கவர்மெண்ட்டுக்கும் கொஞ்சம் ப்ராஃபிட், விவசாயிகளுக்கும் கொஞ்சம் ப்ராஃபிட். இந்த ethanol எப்படி தயாரிக்கிறாங்கன்னு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. அதாவது விவசாயிகிட்டேருந்து இந்த கரும்பு சோளம்லாம் வாங்குவாங்களா, அதுலேருந்து பொருட்களை தயாரிச்சுட்டு அதில் மீதமான சக்கை இருக்குல்ல, அதை வச்சுதான் ethanol தயாரிக்கிறாங்க. இதை வந்து பெட்ரோலியத்துக்கு டைரக்டா அனுப்பிச்சிடுறாங்க. பெட்ரோலியத்துலேருந்து அவங்க 20% கலந்து நம்மள்ட்ட பெட்ரோலை கொடுக்குறாங்க. இதனால நமக்கு என்ன ப்ராஃபிட்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு விதத்திலும் ப்ராஃபிட் இல்லை. இந்த ethanol உங்கிறது நம்ம இன்ஜின் பார்ட்ஸ்களை வந்து துருப்பிடிக்க செய்யும். இந்த பாதிப்புங்கிறது ஒரு வருடத்திலேயோ அல்லது 3 வருடத்திலேயோ 5 வருடத்திலேயோ எப்போ வேணாலும் நடைபெறலாம். இந்த E10 வச்சிருக்கவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்பயும் நிறைய பங்க்கில் பார்த்தீங்கன்னா E20 petrol வந்துச்சு. இது கொஞ்சம் பெட்ரோல் போடும்போது கொஞ்சம் செக் பண்ணிட்டு போடுங்க. E10னா E20ன்னு கொஞ்சம் பெட்ரோல் பங்கை விசாரிச்சு பெட்ரோல் போடுங்க. E20 வாகனங்கள் வந்துடுச்சு. இப்போ அந்த E10 வச்சிருக்க வாகனங்கள்லாம் என்ன பண்ணுறது, கவர்மெண்ட் சைட்லேருந்து எப்படி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இதை வரவேற்கத்தக்கதா என்னன்ட்டு நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.